ஜானகி சந்தியா சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி இப்போ ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜானகி வந்து ரகுராமை எதிர்த்து வந்து மாயாவை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா ரெண்டு பேருக்கும் வந்து ஆரத்தி தட்டு எடுத்துகிட்டு வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா, நெல்லு ஜானகி, நான் வந்து ஒரு நிமிஷம் பத்மாட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா, பத்மா உன் பையன் உன் பையன் கல்யாணம் பண்ண உன் மருமக யாருமே மூணு பேருமே சேர்ந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்கன்னா, நான் இந்த வீட்டுக்காக எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுருக்கேன், நீங்கள் என்னென்னா என்ன வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க அவளுக்காக அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அவளை வந்து நான் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன், உன்னையும் சேர்க்க மாட்டேன், உன் பையனையும் சீனுவையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு, இங்கே பாரு, இனிமேல் வந்து இந்த விஷயத்தில் பேசுகிற வேலையே இருக்கக்கூடாது, உங்கள் மூணு பேரையும் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து அனுமதியே தரமாட்டேன், மரியாதையாக வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. என்ன பேசுகிறீங்க அப்படின்னோடனே, அவளுக்காக வந்து எங்களை வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா அப்படின்னோன்னா, ஆமாம் அவள் வேணும்னு ம பஞ்சாயத்தில் அவன் தானே வந்து முடிவு பண்ணா, அவள் வார்த்தையை அவளோட பேர் கூட சொல்ல மாட்டேன், பெரியப்பா பெரியப்பான்னு சொல்லி என் முதுகில் குத்துனவ நான் இந்த வீட்டுக்குள்ளே வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது முடியவே முடியாது எந்த காலத்துலையும், மரியாதையாக கிளம்பி வீட்டை விட்டு போங்கன்னு கையை தூக்கி கத்துறாங்க. அந்த சமயத்தில் ஜானகி வந்து ஏங்க நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னோன்னா, பேசாத ஜானகின்னு ஜானகியை பார்த்து கையை தூக்குறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நம்ம வாழ்ந்த வாழ்க்கை இருபது வருஷமாக வந்து என் என் பேச்சை கேட்டு என் கூட சந்தோஷமாக வாழ்ந்த வாழ்க்கை உண்மைன்னா இந்த விஷயத்தில் நீ வந்து தலையிடாத, நான் சொல்கிறத முதல்ல கேளு, இதுக்கப்புறம் வந்து நீ இந்த உன் தங்கச்சி பொண்ணுக்காக வந்து பேசுகிற வேலையை வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து ஜானகி வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. யோசித்து பார்த்துட்டு இப்படியே விட்டால் மாயாவையும் இந்த கதிரையும் தனா வாழ்க்கை வந்து வீணாக போயிடும், இவரை வந்து எப்படி வேணாலும் பேசி புரிய வச்சுக்கலாம், இந்த சமயம் இவங்களை வந்து வீட்டை விட்டு போக விடக்கூடாது அப்படின்னு ஜானகி ஒரு முடிவு பண்ணி தெளிவாக ரகுராமை வந்து எதிர்த்து வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க இங்கே தான் இருப்பாங்க, இத்தனை வருஷம் உங்கள் பேச்சை கேட்டது எல்லாமே நியாயம்தான், ஆனால் இந்த விஷயத்தில் உங்களை வந்து நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் என்னால் கேட்க முடியாது, எது நியாயமோ எது தர்மமோ அது பக்கம்தான் நான் நிற்பேன் அப்படின்னு வந்து ஜானகி வந்து ரகுராமுக்கு முன்னாடி திரும்பி நின்று செம மாசா க பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அவங்க இங்கே தான் இருப்பா, மாயா வந்து இந்த வீட்டை விட்டு சரி சீனு ரெண்டு பேரையும் நான் வந்து வீட்டை விட்டு இங்கேருந்து போக விட மாட்டேன், அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தான் இருந்து சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி ரகுராம் முன்னாடியே வந்து ஜானகி இப்படி பேசிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து பத்மா வந்து எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன இது, அண்ணனை எதிர்த்து இவ்வளோ தூரம் தைரியமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப தனாவும் வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஜானகி என்னது, நீ தெரிஞ்சு தான் பேசுறியா, நீ தான் பேசுறியா, ரகுராமை எதிர்த்து அவன் ஒன்று சொன்னதை மீறி உன் தங்கச்சி பொண்ணுக்காக வந்து செய்கிறியான்னு ரமணி பாட்டி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாம் எனக்கு தெரியும் அத்தை, எது சரியோ அதை மட்டும்தான் இந்த ஜானகி செய்வா, காலம் வந்து எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து பதில் சொல்லும், அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத காலப்போக்கில் நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வேண்டாம் அப்படின்னு வந்து ரகுராம் வந்து கத்துறாங்க. இதுக்கப்புறம் இனிமே வந்து இவகிட்ட பேச வேண்டிய அவசியமும் கிடையாது, எனக்கு தேவையும் கிடையாது அப்படின்னு சொன்னால், ஆனால் அண்ணி மேலே அவசரப்பட்டு கோவப்படாதீங்கன்னா சிவராமன் பேசாமல் இருங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.